உங்களுடைய அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் நல்வரவு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்றைய தினத்துக்கான ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாருங்க, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் இன்றைய பஞ்சாங்க விவரங்களுடன் தொடங்குவோம். இந்த மார்கழி மார்கசீரிஷ் மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியானது இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை நீடிக்கும். சதயம் சதபிஷா நட்சத்திரம் இன்று விடிய காலை இரண்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பூரட்டாதி பூர்வபாத்ரபதா நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் முப்பதாம் தேதி விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை இருக்கும். இன்று வியாகாத யோகம் காலை பதினொன்று மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கும். அதன் பிறகு ஹர்ஷண யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள் வரை நீடிக்கும். கரணத்தை பொறுத்தவரை இந்த விஷ்டி கரணம் மத்தியம் பன்னிரண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கும். அதைத் தொடர்ந்து பவகரணம் இரவு பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை இருக்கும். பின்னர் பாலவ கரணம் தொடங்கும். சூரிய பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பகல் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்துக்குள் இருக்கும். யமகண்டம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் இருக்கும். துர்முகூர்த்தம் காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரையிலும் மற்றும் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி பத்தொன்பது நிமிடம் வரையிலும் இருக்கும். வர்ஜியம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினொன்று மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை உள்ளது. அபிஜித் முகூர்த்தம் நன்னேரம் இன்று காலை பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை இருப்பது மிகவும் சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்துக்கும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் நிகழும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்துக்கும் சந்திர அஸ்தமனம் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்துக்கும் இருக்கும். ஸ்ரிக் மற்றும் வேத காலநிலைகளின்படி இன்றைய காலம் ஹேமந்த ரிது முன்பனிக்காலம் ஆகும். இன்று வெள்ளிக்கிழமை ஆகும். இந்நாள் குறிப்பாக அழகு, படைப்பாற்றல், லௌகீக சுகபோகங்கள் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இன்றைய ஆனந்தாதி யோகத்தில் சௌமிய யோகம் விடியற்காலை இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவாங்ஷ யோகம் இருக்கும்.
இன்றைய அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, பிங்க் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு ஆகும். சரி, வாருங்கள். இப்பொழுது இன்றைய தினசரி ராசி பலனை பார்க்க தொடங்குவோம். இன்றைய நாள் உங்கள் தனித்துவத்தையும் தன்னம்பிக்கையையும் வெளிப்படுத்தும் ஒரு முக்கியமான நாளாகும். உங்கள் மனதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதனை பகிர்ந்து கொள்ள குடும்பத்தினரின் ஆலோசனைகளை கேட்டு அவர்களோடு நேரத்தை செலவிடுங்கள். இது உங்கள் தீர்மானத்தை மேலும் வலுவாக்கும். நீங்கள் ஆரம்பிக்கவிருக்கும் திட்டம் உங்கள் பொருளாதார நலனை மட்டுமல்லாமல் உங்கள் திறமை, உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும் ஒரு வாய்ப்பாக அமையும். இன்றைக்கு உங்கள் அன்பானவர்களோடு சேர்ந்து உணவு உண்ணும் நேரத்தை பயன்படுத்துங்கள். ஏனெனில் கிரகங்களின் நிலை சில வார்த்தைகள் கூட சிக்கலான சூழலை உருவாக்கக்கூடும். ஆகவே நிதானமாகவும் விவேகமாகவும் பேசுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற சில நேரங்களில் உங்கள் இலக்குகளை மாற்றாமல் உங்கள் பார்வை மற்றும் செயல்முறைகளை துல்லியமாக சரி செய்தல் அவசியமாகிறது. இன்னைக்கு உங்கள் தன்னம்பிக்கை உங்கள் நடத்தை, அணுகுமுறை மற்றும் முடிவுகளில தெளிவாக பிரதிபலிக்கும். இதனால் மக்கள் உங்களை ஈர்க்கப்படும். நீங்கள் ஒவ்வொரு சமூக மற்றும் தொழில்முறை சூழலிலும் கவனத்தின் மையமாக இருக்க வாய்ப்புண்டு. முக்கியமான வணிக கூட்டங்களில் உங்கள் முடிவுகள் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அவற்றை உங்களுக்கு சாதகமாக மாற்றி உங்கள் கருத்தை ஏற்க வைக்கும் திறனில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் புதிய சக்தியும் சாத்தியங்களின் ஒரு புதிய கதவு திறக்கும் நாளாக அமையும். நம்பிக்கையும் ஆசீர்வாதங்களும் உங்கள் எண்ணங்களையும் இலக்குகளையும் நோக்கி வழிகாட்டும் மற்றும் சிறிய முயற்சிகளும் பெரிய பலன்களை தரக்கூடும் என்பதை உணர்வீர்கள். இன்று பணத்தை சேமிப்பதும் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதும் எதிர்கால சவால்களை சமாளிப்பதில் முக்கியமாக இருக்கும். பகல் நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுவது மனநலமும் சந்தோஷமும் தரும். இதற்காக விசேஷ தயாரிப்புகள் தேவையில்லை. பெரிய பேச்சுகளும் இல்லாமல் நேரத்தை பகிர்ந்து கொள்வதே போதும். வாழ்க்கையில் நீங்கள் நிலைத்த நிலை அடையும் பொழுது பிறரின் தேவைகளை சமன்படுத்தும் முக்கியத்துவம் குறையும் என்பதை உணர்வீர்கள். இன்னைக்கு இந்த உண்மை உங்கள் மனதில் தெளிவாக பிரதிபலிக்கும். லாபகரமான வாய்ப்புகள் உங்கள் சுற்றிலும் காத்திருப்பதால் நீங்கள் விழிப்புடன் இருங்கள் மற்றும் அவற்றை சிறப்பாக பயன்படுத்துங்கள். அதே நேரத்தில் தேவையற்ற வாதங்கள் மற்றும் குழப்பங்களை தவிர்த்து உங்கள நாளை நேர்மறை ஆற்றலால் நிரம்பியதாக மாற்றுவது முக்கியம். இதன் மூலம் உங்கள் முயற்சிகள் வெற்றியை தொட்டுக் கொள்வதற்கான வழி திறக்கும். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கை உணர்ச்சிகளும் புத்திசாலித்தனமும் ஒருங்கிணைந்த சமநிலையை தேடும் ஒரு நாளாக அமைகிறது. தேவையில்லாத சர்ச்சைகள் உங்கள் மனசையும் நேரத்தையும் பொய்வாக கலைக்கும். ஆகவே அச்சமில்லாமல் விவேகத்துடனும் செம்மையான அணுகுமுறையுடனும் செயல்படுவது முக்கியம். வாழ்க்கை எப்போதும் புதுமைகள் மற்றும் எதிர்பாராத தருணங்களை தரும். இன்று உங்க வாழ்க்கை துணையின் ஒரு தனித்துவமான வண்ணத்தை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அனுபவிப்பீர்கள்.
குடும்ப பொறுப்புகளிலும் தொழில் ரிலேட்டட் சவால்களிலும் நீங்கள் பரபரப்பாக இருப்பீர்கள். ஆனால் அவற்றை நிதானமாக நிர்வகிக்கும் திறன் உங்களுக்கு திருப்தியையும் மனசாந்தியையும் தரும். உணர்ச்சிகளில் அடித்துச் செல்லப்படாமல் விவேகமும் சாதுரியமும் கொண்ட முறையில் செயல்படுவது முக்கியம். ஏனெனில் கடினமான சூழ்நிலைகளிலும் சரியான திட்டம் மற்றும் மக்களின் ஆதரவு உங்களோட வெற்றியை உறுதிப்படுத்தும். உங்கள் பொறுப்புகளை நேரடியாக மேற்கொள்ளும் பழக்கம் வளர்ப்பது, மற்றவர்களை பொருத்திக் கொள்ளாமல் செயல்படுவது நீண்ட கால முன்னேற்றத்துக்கான பாதையை திறக்கும். பணியில் உள்ளவர்கள் இன்னைக்கு புதிய முன்னேற்ற வாய்ப்புகளை காண்பார்கள். இது அவர்களின் கடின உழைப்புக்கு முழுமையான பலனை வழங்கும். இன்னைக்கு உங்களை உறவுகள் மற்றும் மனநிலை இரண்டுக்கும் சவாலான நாளாக அமைகிறது. குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் உங்களுடைய உறவுகளின் வலிமை சிக்கல்களை சமாளிக்கும் தைரியத்தை வழங்கும். ஆனால் மனச்சோர்வு மற்றும் ஆற்றல் குறைபாடு உண்டாகும் வாய்ப்பும் உள்ளது. ஆகவே உங்கள் ஆரோக்கியத்தையும் மனவளர்ச்சியையும் முன்னுரிமையாக்குங்கள். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் சிலர் உங்கள் மென்மையான மனநிலையை தவறாக பயன்படுத்த முயற்சிக்கலாம். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும் முன் திட்டமிடல் மற்றும் ஆழமான சிந்தனை அவசியம். இளைஞர்கள் தங்கள் அதிக தன்னம்பிக்கையால் சில நேரங்களில நஷ்டத்தை சந்திக்கலாம். இதனால் காதல் வாழ்க்கை மற்றும் உறவு திட்டங்களில் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று உங்கள் கவனம் வங்கி இருப்பு, மதிப்புமிகு நகைகள் மற்றும் சொத்துக்கள் போன்ற பொருளாதார காரியங்களில் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வாழ்க்கை பொறுப்புகள் மற்றும் காதல் உறவுகளையும் கவனித்தல் மறக்கப்படக்கூடாது. கருத்து வேறுபாடுகள் அல்லது சண்டைகளை தவிர்க்க பேசுவதற்கு முன் நன்றாக யோசிக்கவும். உங்கள் துணையை புரிந்து கொள்ள முயற்சி செய்யவும். எந்த ஒரு உறவையும் வலுவாக பேண இருதரப்பிலும் புரிதல், பொறுமை மற்றும் விவேகம் அவசியமாகும். இன்று உங்கள் உறவுகள் மற்றும் தொழிலில் ஆராய்ச்சி மற்றும் பரிசீலனை முக்கியமாகும் ஒரு நாள். உறவுகளில் நீங்கள் சில நேரங்களில் மனசாட்சி கலங்கலாகவும் நம்பிக்கை இல்லாமல் உணரலாம். குறிப்பாக உங்கள் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்ள இது சற்று கடினமாக தோன்றலாம். இதற்கு பதிலாக சிறிய இடைவெளி எடுத்து உணர்ச்சிகளை ஓய்வுபடுத்தி உறவுகளை பாதித்த காரணங்களை கவனமாக ஆராய்வது பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலம் நீங்கள் மன நிம்மதியையும் உறவின் மீதான நம்பிக்கையையும் மீட்டெடுப்பீர்கள். தொழில்துறையில் இன்று ஒரு சிறிய ஆனால் ஈர்க்கும் வாய்ப்பு உங்கள் முன் வரும். குறிப்பாக கட்டுமானம், ரியல் எஸ்டேட் முதலீட்டில் இது லாபகரமான நேரமாகும். உங்கள் முடிவுகள் உறுதிபூர்வமாகவும் நேரத்திற்கேற்பவும் இருக்க வேண்டும். ஏனெனில் தாமதம் வாய்ப்புகளை இழக்கச் செய்யும். அதோடு சொத்து தொடர்பான கடன் ஒப்புதல் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. இது உங்கள் நிதி திட்டங்களை எளிதாக்கும். உங்கள் முன்னேற்றத்துக்கான பாதையை மென்மையாக திறக்கும். இன்றைக்கு உங்கள் கவனம் பணம், விலையுயர்ந்த பொருட்கள் மற்றும் பொருளாதார காரியங்களின் மீது அதிகமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் முழுமையை குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதியையும் சேர்த்து பார்ப்பது அவசியம்.
தந்தைக்கு இன்னைக்கு சில சவாலான தருணங்கள் மற்றும் மன அழுத்தமான சூழல்கள் இருக்கக்கூடும். அவருக்கு ஆதரவாகவும் உதவியாகவும் இருக்க சிறந்த நேரம் இது. தொழில் முனையில உங்கள் முக்கிய நோக்கம் உற்பத்தி திறனை மேம்படுத்தி வாடிக்கையாளர்களை ஈர்ப்பதே ஆகும். புதிய திட்டங்கள் மற்றும் உத்திகளை பரிசீலித்து உடனடியாக செயல்படுத்த முயற்சிப்பீர்கள். உங்கள் திறமையும் செயல்திறனும் மீது முழு நம்பிக்கை வைக்கலாம். ஆனால் சில நேரங்களில் பாராட்டின் குறை உங்களை சிறிது ஏமாற்றம் கொள்ளச் செய்யும். தொழில்நிலை இன்றுக்கு பொதுவாக சாதகமாக இருக்கும். குறைந்த அளவிலான சவால்கள் வந்தாலும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் அளவுக்கு அல்ல. பண பரிவர்த்தனையில் எச்சரிக்கை காக்குங்கள். ஏனெனில் மோசடியின் சாத்தியம் உள்ளது. வேலை செய்பவர்களுக்கு இலக்குகளை அடைவதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்று இருப்பதால் திறமையாகவும் விழிப்புடன் செயல்படுங்கள். ஆரோக்கியத்துக்காக முழங்கால் மற்றும் மூட்டு வலியிலிருந்து விடுமுறை பெற உடற்பயிற்சியை தொடர்ந்தால் தினசரி சக்தியும் மன நிம்மதியும் நிலைநிறுத்தப்படும். இந்த வெள்ளிக்கிழமை என்பதால் செல்வம், உறவுகள் மற்றும் ஓய்வு தொடர்பான விஷயங்களில் நேர்மறை ஆற்றல் தொடர்ந்து இருக்கும். எனவே இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், எந்த ஒரு முக்கியமான திட்டம், ஒப்பந்தம் அல்லது பேச்சுவார்த்தையையும் மதியத்துக்கு பிறகு தொடங்க வேண்டும். ஏனெனில் ஹர்ஷண யோகமான மனதை நேர்மறையாகவும் கிரகங்களை உங்களுக்கு சாதகமாகவும் வைத்திருக்கும். இது உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை அதிகரிக்கிறது. இரண்டாவது விஷயம், சந்திரன் கும்ப ராசியில் இருப்பதால் புதிய சிந்தனைகள் மற்றும் புதுமைகள், இன்னோவேஷன் வலுப்பெறும். எனவே இன்று ஏதேனும் புதிய உத்தி, தொழில்நுட்பம் அல்லது வேலை செய்யும் முறையை பற்றி சிந்தியுங்கள் அல்லது அவற்றை செயல்படுத்தத் தொடங்குங்கள். ஏனெனில் இது வரும் நாட்களில் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். மூன்றாவது முக்கியமான பணி, வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. எனவே இன்று யாருக்காவது உதவி செய்வது, சிறிய தானம் அளிப்பது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிப்பது உங்களுக்கு சுப பலன்களை தரும். ஏனெனில் இது பொருளாதார ஆற்றலை சமநிலைப்படுத்தி நேர்மறையான கிரக ஈர்ப்பை உங்களுக்கு அளிக்கிறது. நான்காவது அவசியம் செய்ய வேண்டிய செயல் என்னவென்றால், தற்போது நடைபெற்று வரும் ஏதேனும் தகராறு, மன அழுத்தம் அல்லது தவறான புரிதல்களை அமைதியான முறையில் தீர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கம் மனத்தெளிவை தருகிறது. மேலும் இன்று செய்யப்படும் பேச்சுவார்த்தை உறவுகள் மற்றும் எதிர்காலம் ஆகிய இரண்டிற்கும் ஸ்திரத்தன்மையையும் நன்மையையும் உருவாக்கும். நான்காவது மற்றும் மிக முக்கியமானது, இன்று உங்களுக்கு முழுமையாக தெரியாத நபரை அதிகம் நம்பி பணம் கொடுக்கவோ அல்லது வாக்குறுதி அளிக்கவோ வேண்டாம். கும்பராசியில் சந்திரன் கற்பனை திறனை அதிகரிக்கிறாரு. மேலும் ஹர்ஷண யோகத்துக்கு பிறகு மனம் தேவைக்கு அதிகமாக நேர்மறையாக மாறி தவறான நபரை நம்பக்கூடும். இது பண நஷ்டம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது.
இன்று வெள்ளிக்கிழமை என்பதாலும் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் இருப்பதாலும் செல்வம், வசதி மற்றும் லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே சமயம் சந்திரன் கும்ப ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் மூளை மிகவும் நடைமுறையாகவும் தர்க்க ரீதியாகவும் செயல்படும். இதனால் பொருளாதார முடிவுகளில் அவசரப்படுவதை தவிர்க்கலாம். சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரங்களின் தாக்கம் இன்று பணம் தொடர்பான முடிவுகளை நன்கு யோசித்து எடுப்பதன் மூலம் நீண்டகால அடிப்படையில் லாபம் கிடைக்கும் என்பதை காட்டுகிறது. ஆனால் அவசரம் அல்லது ஊகத்தின் அடிப்படையில் எடுக்கும் நடவடிக்கைகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். பகல் பொழுதில் ஹர்ஷண யோகம் இருப்பதால் நேர்மறை ஆற்றல் நீடிக்கும். மேலும் இது முதலீடு, பணம் செலுத்துதல் அல்லது நிலுவையில் உள்ள தொகையை திரும்பப் பெறுதல் போன்ற விஷயங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் மற்றும் சம்பாத்தியம். இன்னைக்கு உங்கள் நெட்வொர்க்கு, பழைய தொடர்புகள் அல்லது நண்பர்கள் மூலமாக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் கும்ப ராசியின் தாக்கம் சமூக வட்டத்தை செயல்படுத்துகிறது. நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் சிறிய ஒப்பந்தங்கள் கூட இன்று பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். எனவே வாய்ப்புகளை அலட்சியப்படுத்தாதீர்கள். முதலீடு. முதலீட்டுத் துறையில் நீண்ட கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்யவும், புதிய முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து ஆராய்ச்சி செய்யவும் இன்று நல்ல நாள். ஆனால் ராகு காலமான காலை பத்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களிலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடங்களுக்குள் எந்த பெரிய முதலீட்டையும் செய்யாதீர்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் குழப்பம் மற்றும் தவறான கணிப்புகளுக்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. மதியம் இரண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் பிஎம் முதல் மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடம் பிஎம் வரையிலான யமகண்ட நேரமும் நிதி செயல்பாடுகளுக்கு சுபமாக கருதப்படுவதில்லை. எனவே இந்த நேரத்திலும் பொருளாதார முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. செலவு மற்றும் பட்ஜெட். வெள்ளிக்கிழமைக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் இன்று தேவையற்ற ஆடம்பர பொருட்களின் மீது செலவு செய்ய வேண்டும் என்ற ஆசை அதிகரிக்கலாம். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்பாட்டில் வைத்து அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டுமே பணத்தை செலவிடுங்கள். ஏதேனும் பழைய செலவு அல்லது கடன் நிலுவையில் இருந்தால் அதை இன்று அடைப்பது மன அமைதியையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் தரும். தொழில் மற்றும் வணிகம். தொழில் மற்றும் வேலையிலிருந்து வரும் பணத்திற்கு இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. குறிப்பாக புதிய வாடிக்கையாளர்களை சேர்ப்பது, ஒப்பந்தங்களை உறுதி செய்வது அல்லது ஏதேனும் ஒரு திட்டத்தில் இறுதி முடிவு எடுப்பது போன்றவற்றை திட்டமிட்டிருந்தால் மதியத்துக்கு பிந்தைய நேரம் அதிக லாபம் தருவதாக இருக்கும். ஹர்ஷண யோகத்தின் தாக்கத்தால் உங்க பேச்சு மற்றவர்கள் மீது நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் பொருளாதார லாபத்துக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும்.